Hi guys, welcome to Janu's kitchen. இன்னைக்கு சண்டே சமையல்ல என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? இன்னைக்கு நாங்கள் வீட்டில் 2 பேர் தான் இருக்கோம். அதனால கொஞ்சமாக தான் சமைச்சிருக்கோம். இங்கேருந்து வாங்க. 2 சிக்கன் லெக் பீஸ் பண்ணியிருக்கோம், ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறமா ப்ரான் தொக்கு கேரளா ஸ்டைலில் பண்ணியிருக்கோம், அப்புறம் கொஞ்சோண்டு பிரியாணி, 2 முட்டை. அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் போட்டி. இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு ஒரு வேளைக்கான சாப்பாடு தான். நைட் நாங்கள் திருப்பி சமைச்சு சாப்பிடுவோம். இதே மாதிரி நீங்களும் ஃப்ரெஷ்ஷாக உங்கள் ஃபேமிலியோட சண்டே சண்டே சமைச்சு சாப்பிடுங்க. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க சாப்பிட்லாம். இன்னைக்கு எப்படியாவது ஒரு கண்டென்ட் பண்ணி ஆகணுமே. என்ன அம்மா வெள்ளை சோறு தான் பண்ணியிருக்காங்க. யார்கிட்டயாச்சும் நான்வெஜ் இன்னைக்கு செஞ்சுருப்பாங்க, கேட்டு வாங்கிக்கலாம். ஹலோ. மேல் வீட்டு அக்கா. அக்கா என்னக்கா செஞ்சுருக்கீங்க? அக்கா ஃபிஷ் ஃப்ரையா? அக்கா எங்கள் அம்மா வெள்ளை சோறு தான் செஞ்சுருக்காங்க, 2 பீஸ் தரீங்களா? சரிக்கா, வந்து வாங்கிக்கிறேன். இவங்களுக்கு பண்ணலாம். ஹலோ. பக்கத்து அக்கா. அக்கா என்னது லஞ்சுக்கு எங்கள் வீட்டுக்கு வரீங்களா? அக்கா அம்மாவே வெள்ளை சோறு தான்க்கா செஞ்சுருக்காங்க, ஒன்றும் இல்லைக்கா. சரி. நம்ம இவங்கள்ட்ட கேட்கலான்னு பார்த்தா இவங்க நம்மகிட்ட கேட்குறாங்க. ஹலோ. கேளுட்டு ஆண்டி. ஆண்டி என்ன ஆண்டி நல்ல வாசனை வருது? ஓ ப்ரான் செஞ்சுருக்கீங்களா ஆண்டி? கொஞ்சோண்டு தரீங்களா ஆண்டி? சரி சரி ஆண்டி, வந்து வாங்கிக்கிறேன். இப்போ வரேன். நல்ல ஆண்டி. ஹலோ. ஏய் எதிர்த்த வீட்டில் தானே? ஆமாம், என்ன பண்ணியிருக்கீங்க? ஓகே ஓகே, நான் வந்து வாங்கிக்கிறேன். சரி. Chicken mutton content super. Hey guys, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி வந்து தண்ணி ஊற்றி நான் ப்ராங்க் பண்ண போகிறேன். இங்கே தான் தண்ணி ஊற்ற போகிறேன், பார்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அவர்த்த ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏ மது, சீக்கிரம் வாயேன்.
ஆ சொல்லுடி.
ஏய் சீக்கிரம் வாடி.
ஆ அம்மா வலிக்குது.
ஐயோ என்னாச்சு? ஏ மது என்னடி ஆச்சு?
ஆ வலிக்குது.
என்னாச்சு?
கீழே விழுந்துட்டேன்.
அச்சிச்சோ, கையோதுரு கையோதுரு. அச்சிச்சோ அடிபட்டுருச்சா? வேற எங்கேயா அடிபட்டுருச்சா? இல்லை இல்லை, நம்பிட்டா.
ஏதோ லூசு தண்ணி ஊற்றி வச்சிருக்கு.
எந்திரி எந்திரி, பார்த்து எந்திரி.
ஆமாம், நீ எது கேமரா ஆன் பண்ணி வச்சிருக்க?
அது பிராங்க்கு, நான் தான் தண்ணி ஊத்துனேன். ஏய் ஏய் இருடி, இரு இரு இரு.
என்னடி இது?
நீ பார்த்தாலும் ஃபோனே நோண்டிட்டு இருக்கல, அதான் ப்ராங்க் பண்ணலான்னு வியூவர்ஸ் தான் கேட்டாங்க. வியூவர்ஸ்க்காக தான் பண்ணேன், கோச்சிக்காத.
போ.
சரி சப்ஸ்கிரிப்ஷன் சொல்லிடு. சொல்லு.
இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய். இன்னொரு ப்ராங்க் வீடியோட உங்களை நான் சந்திக்கிறேன்.
பாய். போதும் போடி.
சேனல்ல வியூஸே போக மாட்டேங்குதே, என்ன பண்ணலாம்? ப்ராங்க் வீடியோ பண்ணலாம். யாரை வச்சு பண்ணலாம்? என்ன ப்ராங்க் பண்ணலாம்?
ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்க?
அப்பாடா, கண்டென்ட் கிடைச்சிருச்சு. ஏ, சேனல்ல வீடியோவே புஷ் ஆக மாட்டேங்குதுடி. அதான் ஏதாவது ப்ராங்க் வீடியோ பண்ணலான்னு இருக்கேன். ஏதாவது ஐடியா கூட.
என்ன பண்ணலாம்?
வாட்டர் ப்ராங்க் பண்ணலாம்.
என்னது?
நான் கீழே தண்ணி ஊற்றுவேன்னா நீ அப்படியே தெரியாத மாதிரி வந்து விடுவியா? அவ்வளோதான். அப்படியே வச்சு அதை ப்ராங்க் மாதிரி பண்ணிடலாம்.
ஓகே. உனக்கு லைக்ஸு வியூஸு வரும், எனக்கு என்ன கிடைக்கும்?
சரி, ஒரு 500 ரூபாய் தரேன்.
ஆ
சரி, ஒரு 1000 ரூபாய் தரேன்.
ஆ
ஏதோ பிளான் பண்ணிட்டான். சரிடி, என்னடி வேணும்?
நான் கேட்டெல்லாம் வாங்கி தரணும்.
அதெல்லாம் கஷ்டம், வேணா ஒரு நாள்.
சரி ஓகே, நான் போகிறேன்.
சரி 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 சரி, பார்பிக்யூ கூட்டு போய் ட்ரீட் வைக்கிறேன். ஆ வா, என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. நான் அப்படியே ரூம்லேருந்து கேஷுவலாக வீடியோ எடுத்துகிட்டு வரேன், சரியா? நான் கூப்பிடும்போது இதோ பாரு, இங்கே தான் தண்ணி ஊற்றுவேன். 2 ஸ்டெப்பு கரெக்டாக வந்துடு, சரியா?
ம்
இங்கே பாரு, 1 2, இங்கே வந்துட்டு கரெக்டாக விழுந்துரு.
ஓகே.
தப்பா கிப்பா விழுந்துடாத, ஆடியன்ஸ் கண்டுபிடிச்சிருவாங்க, ப்ளீஸ் ஜி.
ம் சரிடி.
அப்புறம் கேமரா அந்த பக்கம் தான் வச்சுருப்பேன், அந்த பக்கம் பார்த்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணிக்கோ.
ஓகே.
நல்லா எக்ஸ்ப்ரெஷனோட பண்ணு. ஆ ஆ ஆ ஏ ப்ளீஸ் ஜி, சொதப்பிடாதடி.
ஏய், எல்லாம் பண்ண மாட்டேன்டி, வாடி நீ.